Hello friends, Aaha Kalyanam serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சித்ராவும் கௌதமும் கோவிலில் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து ஐஸ்வர்யா இருந்துட்டு மகா கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த சித்ராவும் கௌதமும் பயங்கரமாக ஷாக் ஆயிட்டு ஐஸ்வர்யா என்னெல்லாம் பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யாவும் ஃபோன் பேசி முடிச்சிடுறாங்க. முடிச்சுட்டு வெளியே வராங்க. வெளியே வந்ததுமே சித்ராவையும் கௌதமையும் பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகி நின்றுடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஐஸ்வர்யா இருந்துட்டு அவங்க பார்த்தாங்களா இல்லையான்னு தெரியல, எதுக்கும் நம்ம நடிக்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அத்தை மாமா எப்போ வந்தீங்க, நீங்க எங்க போயிருந்தீங்க இவ்வளோ நேரமா, நான் உங்களை எவ்வளோ நேரமா தேடிட்டு இருந்தேன் தெரியுங்களா அப்படின்ற மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட சித்ரா இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட, இங்க பாரு ஐஸ்வர்யா, நீ நடிக்கிறேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, நீ யார் கூட ஃபோன் பேசிட்டு இருந்தனோ நான் பார்த்தேன், நீ என்ன பேசிட்டு இருந்தனோ பார்த்தேன், நீ எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்த அப்படின்ற மாதிரி பயங்கரமா கோவத்தோட சித்ரா இருந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட கேட்கவும், ஐஸ்வர்யா இருந்துட்டு ஆமா நான் நடிக்க தான் செய்யறேன், உங்களை பழி வாங்குறதுக்கு தான் இந்த வீட்டுக்கு வந்தேன், நான் இனிமேலும் நடிக்க தான் செய்வேன், நீங்க என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா திமிரோட நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு சித்ரா கிட்டயோ கௌதம் கிட்டயோ சொல்லவும் சித்ராவும் கௌதமும் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. நீ இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாதுடி அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா இருந்துட்டு ஐஸ்வர்யா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஐஸ்வர்யா இருந்துட்டு ஒரு புள்ளதாச்சி புள்ளன்னு கூட பார்க்காம நீங்க என்ன கீழே தள்ளி விடுறீங்களா, உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட வெளியே கிளம்புறாங்க. கிளம்பிட்டு கோடீஸ்வரி வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனதுமே கோடீஸ்வரி, மகா, ஐஸ்வர்யா, பிரபா, தாத்தா பாட்டி, ராஜலட்சுமி இவங்க எல்லாருக்கிட்டையுமே விஷயத்த சொல்றாங்க. சொன்னதுமே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஐஸ்வர்யா இருந்துட்டு ஒரு லாயரை வச்சிருக்காங்க இல்லையா, அந்த லாயரை கூட்டிட்டு போய் சித்ரா கிட்டேயும் கௌதம் கிட்டேயும் நியாயத்தை கேட்குறாங்க. கேட்டதும் அவங்க பதில் சொல்றது வந்து ரொம்பவே அடாவடியா இருந்ததுனால நாங்க கேஸ் போடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓ அப்படியா, நீங்கள் கேஸ் போடுவீங்களா, போட்டுக்கோங்க, நீங்கள் ஐஸ்வர்யா நடித்ததுக்காக நானும் கேஸ் போடுவேன், கேஸ் போட்டு ஐஸ்வர்யாவை நானும் ஜெயிலில் தள்ளுவேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே திமிரா சித்ராவும் கௌதமும் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட லாயர் இருந்துட்டு, இங்கே பாரு ஐஸ்வர்யா, நீ கொஞ்ச நாள் பொறு, கண்டிப்பாக உனக்கான நியாயத்தை நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஐஸ்வர்யா இருந்துட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுமே மகா இருந்துட்டு, இங்கே பாருங்கக்கா, நீங்கள் எதை நினைச்சுமே ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பாக அந்த கௌதமை ஒரு வழி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி மகா இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோடீஸ்வரி இருந்துட்டு, இங்க பாரு ஐஸ்வர்யா, நீ வந்து இந்த நேரத்துல நீ இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்க கூடாது மகா ஐஸ்வர்யா, நீ வந்து கொஞ்சம் பொறுமையா இரு, நீ இந்த நேரத்துல ரொம்பவே ரெஸ்ட் எடுக்கணும், நீ ரெஸ்ட் எடு மகா, ஐஸ்வர்யா நீ ரெஸ்ட் எடு ஐஸ்வர்யா, ப்ளீஸ் நான் சொல்றத கொஞ்சம் கேளு, இனிமேவாச்சும் ரெஸ்ட் எடு, ரெஸ்ட் எடுத்துட்டு நீ புள்ளைய பெக்கிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இரு, அவனை அப்புறமா பார்த்துப்போம் நாங்க நம்ம அப்படின்ற மாதிரி கோடீஸ்வரி இருந்துட்டு ஐஸ்வர்யாவுக்கு தைரியம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா யாரு என்ன சொன்னாலும் ஐஸ்வர்யாவுக்கு கஷ்டம் தாங்கவே முடியல, அவங்கள ஏதாச்சும் பண்ணியே ஆகணும் அப்படின்ற வெறியோட இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, பிரபா இருந்துட்டு இங்க பாருங்கக்கா, நீங்க அமைதியா இருங்க, நீங்க கோவப்படாதீங்க, உங்களுக்கு தண்ணி கொண்டு வர, நீங்க கொஞ்சம் குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்கக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அனாமிகாக்கு சித்ரா இருந்துட்டு கால் பண்ணிட்டு இருக்காங்க. அனாமிகா வந்து ஃபோனை கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. இந்த அனாமிகா ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டா, ஒரு அர்ஜென்ட்டுக்கு பண்ணா கூட எடுத்து என்னன்னு பேசலாம்ல அப்படின்ற மாதிரி சித்ரா இருந்துட்டு திட்டிகிட்டே அனாமிகாக்கு கால் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அனாமிகா இருந்துட்டு பயங்கரமா கோவத்துல இருக்காங்க சித்ரா மேல. நான் தான் கட் பண்ணி விடுறேன்ல, திரும்ப திரும்ப ஏன் பண்ணிட்டே இருக்காங்க, என்னோட சுச்சுவேஷனை அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டாங்களா, இவங்களுக்கு விஷயம் தெரியணும்னு சொல்லிட்டு என்ன பலிகடா ஆக்குறாங்க, அவங்கள ஃபர்ஸ்ட் நான் கட் பண்ணி விடணும் அப்படின்ற மாதிரி அனாமிகா இருந்துட்டு ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு என்ன அனாமிகா ஃபோன் வந்துட்டே இருக்கு, நீ கட் பண்ணிட்டே இருக்க, யார் அது அப்படின்ற மாதிரி கேட்கவும், இல்லை கம்பெனி கால் தான், அதனால தான் கட் பண்ணி விட்டுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மகா இருந்துட்டு சித்ரா தான் ஃபோன் பண்ணுவா, இங்கே என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஃபோன் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகா இருந்துட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, சூர்யா கிட்ட விஷயத்த சொல்லவும் சூர்யா இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. இந்த அனாமிகாவை என்ன பண்றதுன்னே தெரியல, நம்ம குடும்பத்தோட நிம்மதியை கெடுக்கிறதுக்குன்னே அங்கங்க ஆள் வச்சு விட்டுருக்காவ, அவளை சும்மாவே விடக்கூடாது நம்ம அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா இருந்து பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்ட மகா இருந்துட்டு இங்க பாருங்க சூர்யா, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, நீங்க அமைதியா இருந்தா மட்டும்தான் நம்ம நினைச்சதை அடைய முடியும், நம்ம கொஞ்சம் பொறுமையாவே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு சூர்யா கிட்ட கொஞ்சம் பொறுத்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, கோடீஸ்வரி இருந்துட்டு எல்லாருக்கும் டிஃபன் செஞ்சு வச்சிருக்கேன், நீங்க எல்லாருமே வந்து சாப்பிடுங்க. இங்க பாருங்க ஐயா, நீங்க டேப்லெட் சாப்பிடறதுக்கு முன்ன போட்டீங்களா, அப்படி போடலைன்னா போட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்க சாப்பிட்டுக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கவும், சரிம்மா நான் இப்ப டேப்லெட் போட்டுக்கிறேன், இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா இருந்துட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன, ஐஸ்வர்யா இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா கோடீஸ்வரி பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க பாரு ஐஸ்வர்யா, நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருந்தா தானே நான் சந்தோஷமா இருக்கிறதுக்கு, நீ புள்ளைய வயித்துல வச்சுக்கிட்டே இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கே, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஐஸ்வர்யா அப்படின்ற மாதிரி சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, சூர்யாவும் மகாவும் எப்படியாவது நம்ம அவங்கள ஏதாச்சும் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சூர்யாவும் மகாவும் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.